நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு செய்தி. இன்று திமுக தேர்தல் அறிக்கை வெளிவரப்போவதாக செய்திகள் வந்துள்ளன. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, சரிங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் நியமனம் பற்றி அறிவிப்பு இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்வித்துறையில் என்ன விதமான மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க, அல்லது இந்த தேர்தல் அறிக்கை மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்குறோம். அடுத்தது, இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸில் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா 10 வருட காலமாக போட்டித் தேர்வு படிக்கிறவங்களுக்கு இந்த ஆப்டிடியூடு ஒரு மிக சிரமமான ஒரு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு மிக சிரமமான ஒரு விஷயம். அப்புறம் இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை திமுகவை பொறுத்த வரைக்கும் பதிவு மூப்பு அடிப்படையில் தான் காலகாலமாக போட்டு வந்தாங்க. அதில் இந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த அரசு பல மாற்றங்களை செஞ்சிச்சு, சரிங்களா? அது நிறைய பேருக்கு பாதிப்பு உண்டாக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஆப்டிடியூடு, அப்புறமா இந்த வெயிட்டேஜ் முறை கொண்டு வந்தது, இதெல்லாம் வந்து கடுமையான ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படிப்பட்ட ஒரு சிரமத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா கிராமப்புற மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கிற மாணவனுக்கெல்லாம் ஆப்டிடியூடுங்கிறது ஒரு கடினமான ஒரு பாடத்திட்டம், சரிங்களா? அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் அறிக்கை வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த ஆப்டிடியூடை நீக்கணும், பழைய பாடத்திட்டம் கொண்டு வந்துடணும். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ளணும். இது போன்ற ஆசைகள், கோரிக்கைகள் நிறைய நமக்குள்ளே இருக்குது நண்பர்களே. ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் டெட்டுங்கிற ஒரு தேர்வோடு நிறுத்திக்கணும், இது நம்ம கோரிக்கை. அடுத்தடுத்து லேப் அசிஸ்டண்ட்டு, குரூப் 4 இப்படி நிறைய பணியிடங்கள், அரசு பணியிடங்கள், காலி பணியிடங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை வர காலங்களில் இந்த ஆட்சி அமைந்தால் நிறைய பணியிடங்கள் நிரப்பப்படணும். இடஒதுக்கீடு முறையெல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணணும். அப்படி நம்ம கோரிக்கைகள், ஆசைகள் நிறையவே இருக்குது நண்பர்களே. நாம் இன்று மாலை எதிர்பார்க்குறது வெளிவருதா அப்படின்னு பார்ப்போம். வந்தவுடன் செய்திகள் தெரிவிக்கப்படும். நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் இவ்வளோ இருக்குது, அதை நான் என்னுடைய ஆதங்கத்தையும் நான் சொல்கிறேன்.